கனடா ஒட்டாவா குடியிருப்பாளர்கள் சொத்து வரி அல்லது நீர் கட்டணங்களை செலுத்த PAD எனப்படும் முன்னரே அங்கீகரிக்கப்பட்ட டெபிட்டை பயன்படுத்த வேண்டும். ஜனவரி முதல் அமுலாகும் செயல்முறை டெபிட் அட்டைக்காக மக்கள் $0.55 செலுத்த வேண்டும். சொத்து வரி அல்லது நீர் கட்டணங்களுக்கு குடியிருப்பாளர்களின் வங்கி கணக்குகளிலிருந்து டெபிட் திட்டங்கள் தானாகவே பணத்தை எடுத்துக்கொள்ளும். 10 மாத சொத்து வரி திட்டத்தை பயன்படுத்துபவர்களுக்கு புதிய கட்டணமாக வருடத்திற்கு $5.50 சேர்க்கப்படும். இந்த கொடுப்பனவு முறைகளை நிர்வகிப்பது விலை உயர்ந்தது எனவும் ஏனைய மின்னணு கொடுப்பனவுகளுக்கான $0.19 ஒப்பிடும்போது ஒரு பரிவர்த்தனைக்கு $0.74 செலவாகும் என நகரம் கூறியது. இந்த திட்டங்களை கையாள 7 ஊழியர்கள் முழு நேரமாக வேலை செய்கிறார்கள். ஒட்டாவா புதிய கட்டணத்தை விலக்கி டெபிட் பயனர்களுக்கு கடிதங்களை அனுப்பும். இதேவேளை ஆன்லைன் பார்க்கிங் டிக்கெட்டுகள் அல்லது இன்ட்ராக் கொடுப்பனவுகளுக்கான $1.50 போன்ற வேறு சில கட்டணங்கள் நீக்கப்பட்டுள்ளன. ஏனெனில் அந்த கொடுப்பனவுகள் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படுகின்றன என்பதை நகரம் மாற்றியுள்ளது.